ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 15/1/2025. நாளைய தினம் நம்ம செய்யக்கூடிய இந்த 3 விஷயங்கள் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டங்களையும் நீக்கும். வீட்டில் பண கஷ்டம், வறுமையினால் அவதிப்படுறவங்களுக்கு ரொம்பவே மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம் இந்த ஒரு பரிகாரத்தை. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். வீட்டில் பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமையில் பச்சை பயிரோட வெல்லம் கலந்து பாயசம் செஞ்சு உங்களுக்கு பூஜை அறையில் விளக்கேற்றி சுவாமிக்கு படைக்கணும். நம்முடைய குடும்ப கஷ்டம் தீர்ந்து கடனும் விரைவில் அடையணும் அப்படின்னு இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. அதே போல் நல்லா சுத்தமான பச்சை பயிறு வெல்லம் கலந்து வீட்டு நம்மளுடைய பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. அதை வந்து நீங்கள் மொதல் நாள் செவ்வாய்க்கிழமை இதை வந்து ஊற வச்சுருங்க இரவு. இப்போ புதன்கிழமை காலையில் பசுமாட்டிற்கு நீங்கள் இதை தானம் செய்யலாம். இதனால் கடன் தொல்லை விரைவில் தீரும். பூஜை அறையில் சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் வெந்தயம், பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இது வந்து பெருமாளுக்கு ரொம்பவே உகந்தது. இந்த பச்சை பயிறு வெந்தயத்தோட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் போட்டு பூஜை அறையில் வைக்கலாம். மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த 3 பொருளையும் அப்படியே பணம் வைக்கும் பெட்டியில் நீங்கள் தூவி விடுங்க. இது வந்து பீரோவில் வந்து ஒரு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வைங்க. 3 வாரம் கழிச்சதுக்கப்புறம் இந்த பொருட்கள் எல்லாம் கால்படாத இடத்துல போட்டுடலாம். திரும்பி நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. இதே மாதிரி தொடர்ந்து செய்து வருவதனால பணம் வந்து தடையின்றி நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் நீங்கள் செவ்வாய்க்கிழமை இரவு ஊற வைத்த அந்த பாசி பயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதை புதன்கிழமை தோறும் ஒரு வாரம் மட்டும் இல்லை, தொடர்ந்து வாரம் வாரம் புதன்கிழமையில பசுமாட்டுக்கு நீங்கள் தானம் செஞ்சுக்கிட்டு வரணும். நீங்கள் இப்போ அதே மாதிரி ஒரு கைப்பிடி பச்சை பயிர் எடுத்து இந்த காக்கா குருவிகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து இரையாக போடலாம். இது மாதிரி செய்யும்பொழுது நம்முடைய கடன் பிரச்சனை மிக மிக விரைவில் தீரும். சரியான வேலை கிடைக்கல, இல்லை வேலைக்கு போவதற்கு நிறைய தடங்கள் இருக்குது அப்படின்னாலும் இந்த பச்சை பயிரை வந்து நீங்கள் பச்சை பயிரை வச்சு இந்த மாதிரி செய்யலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிறு, கொஞ்சம் துளசி இலை, கொஞ்சம் வில்வம் இலை, இது மூன்றையும் நீங்கள் உங்களுக்கு வந்து திருஷ்டி கழிக்கணும். வீட்டு வாசலில் கிழக்கு முகமாக நின்றுக்கோங்க. இந்த 3 பொருளையும் குடும்பத்தில் உள்ள பெரியவங்களை வைத்து நீங்கள் திருஷ்டி எடுக்க சொல்லணும். இந்த கையில் உள்ள இந்த 3 பொருளையும் உங்கள் நெற்றியில் வேகமாக அடித்து கீழே கொட்டிடணும். இப்படி செய்யறதுனால இதுவரை உங்கள் செயல்பாட்டில் இருந்த முட்டுக்கட்டை, சறுக்கல், தடங்கள் எல்லாமே நொறுங்கிவிடும். இந்த 3 பொருள் அது என்னென்னனாக்கா, அந்த துளசி, வில்வம், பச்சை பயிறு. அதை கிழக்கு முகமாக நீங்கள் நின்றுட்டு அந்த பெரியவங்க வந்து அந்த கையில் உள்ள பொருளால் உங்கள் நெத்தியில் நல்லா வேகமாக இப்படி அடித்து அது கீழே கொட்டணும். இதுதான் பரிகாரம். இந்த ஒரு திருஷ்டி வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகளை கொடுக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு முளை கட்டிய பச்சை பயிரை தானமாக தரணும்.
ஜாதகத்தில் புதன் பகவானின் பலம் வந்து அதிகரிக்கும். பிராமணருக்கு பச்சை பயிறு தானம் செய்யலாம். ஆனால் ராகு காலத்தில் தானம் செய்யறதை தவிர்க்கணும். அதனால் ராகு காலம் இல்லாமல் நீங்கள் வந்து மற்ற நேரத்தில் நீங்கள் புதன்கிழமையில் இந்த பயிரை வந்து தானமாக கொடுக்கலாம். பச்சை பயிரை ஊற வச்சு நெய் சர்க்கரை கலந்து காலையில் இல்லைன்னா பசுவிற்கு மாலையில் நீங்கள் கொடுக்கறதுனால வருமானம் அதிகரிக்கும். இதை புதன்கிழமை தோறும் இப்போ சொன்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள். இந்த 3 விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தாலே உங்களை பிடித்து வாட்டக்கூடிய உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். கர்மாங்கிற அந்த கடன் பிரச்சனை கட்டாயம் தீரும். உங்களை இதுவரைக்கும் பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகும். நாளை தினம் மாட்டுப்பொங்கல் புதன்கிழமை இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த இப்போ சொன்ன விஷயத்தில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டு வாங்க. அந்த ஒரு நம்ம பிடித்து ஆட்டக்கூடிய கஷ்டம் வந்து குறையிறத நம்ம கண்கூடாக உணரலாம். முழு நம்பிக்கையோடு உங்கள் குலதெய்வத்தை நினைத்து செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த ஒரு பரிகாரங்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.